தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. RR BROTHERS சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இதுக்கு முந்தைய பதிவுல ஆயக்கலைகள்னா என்ன, அவை என்னென்ன, அதன் தொடர்ச்சியா 4 பிரிவுகளை பார்த்தோம். இனிமேல் அதன் தொடர்ச்சியாக அடுத்த பிரிவுகளை இன்றைய பதிவுல காண்போம். ஐந்தாவதாக புராணங்களை அறிதல். புராணங்கள் என்பவை வேதங்களில் உள்ள கருத்துக்களை தெளிவாக கூறுவது. புராணம் என்ற சொல்லிற்கு பழமை வாய்ந்தது என்று பொருள். நெடுங்காலமாக செவி வழியாகவே கற்பிக்கப்பட்டு வந்த புராணங்கள் வேதவியாசர் என்பவரால் நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் வேதவியாசரே தொகுத்த 18 புராணங்கள் மகா புராணங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இது மட்டுமல்லாது உப புராணங்கள் 18ம் புராணங்களாக கொள்ளப்படுகின்றன. இப்புராணங்களில் வேதத்தில் கூறப்பட்டுள்ளவை சாரங்கள் கதைகளின் வடிவில் ஸ்லோகங்களாக இயற்றப்பட்டுள்ளன. ஆயக்கலைகளில் ஆறாவதாக வியாகரணம். வியாகரணம் வேதாங்கங்களின் இரண்டாம் உறுப்பான வியாகரணம் இலக்கண விதிகள் வகுத்தளிக்கிறது. வியாகரணம் வேதத்தின் வாய் என்று கருதப்படுகிறது. பரம்பொருள் சுரூபங்களில் மிக முக்கியமானது ஒளி வடிவே. ஆயக்கலைகளில் ஏழாவதாக நீதி சாஸ்திரம். நித்தி சாஸ்திரம் என்றால் பௌத்தம், பாலி, இந்து மதம், சமஸ்கிருதம் என்று பொருள்படும். சமூக நலனுக்கான நடைமுறை ஆலோசனைகளை நீதி சாஸ்திரம் வழங்குகிறது. இது ஆட்சியாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீதியின் அறிவால் அவர்கள் எதிரிகளை வென்று உலகின் எஜமானராக முடியும். மனித வாழ்க்கையின் 4 முனைகளும், அதாவது புருஷார்த்தங்கள், தர்மம், அர்த்தம், காமம் அல்லது மோஷம் நீதி சாஸ்திரத்தில் காணப்படுகின்றன. மேலும் அது புகழையும் செழிப்பையும் தருகிறது.
ஆயக்கலைகளில் எட்டாவதாக ஜோதிட சாஸ்திரம். ஜோதிடம் என்பது எதிர்காலத்தில் நிகழப்போவதை அப்படியே முக்காலமும் உணர்த்துவது அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் ஜோதிடம் முழுவதுமே சுத்த ஹம்பக் என்று ஒதுக்கி தள்ளிவிடவும் கூடாது. ஜோதிடத்தை எந்த நிலையில் வைப்பது என்பதை சேஷாத்ரிநாத சாஸ்திரிகள் இந்த நூலில் அருமையாக விளக்கியுள்ளார். ஜோதிடம் என்பது எது நிகழப்போகிறது என்பதை குறி சொல்வது அல்ல. ஒருவரின் வாழ்க்கையில் அந்தந்த காலகட்டத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசிகள் அனைத்தும் எப்படி இருக்கின்றன என்பதை பொறுத்து அவருடைய சூழ்நிலைகளை கணிக்கும் ஒரு கணக்கு. ஆயக்கலைகளில் ஒன்பதாவதாக தர்மசாஸ்திரம். வேதங்களில் தர்மத்தின் மூலமாய் ஸ்ருதிகளை அடிப்படையாய் கொண்டு சமய கடமை தத்துவங்களை பற்றி பேசுவதே தர்மசாஸ்திரம். இவை மனித வாழ்வுக்குரிய நீதி நியாயங்களை, விதிகளை விளக்கும் நூலும் கூட. இவை குப்தர் காலத்தில் தோன்றியதே. ஆயக்கலைகளில் பத்தாவதாக யோக சாஸ்திரம். யோகா மிக முக்கியமான சாஸ்திரங்களில் ஒன்று. யோகா என்றால் ஒன்றியம் என்பது பொருள். யோகா என்பது தனி மனித உணர்வையும் பிரபஞ்ச உணர்வையும் இணைக்கும் சாஸ்திரம். ஆயக்கலைகளில் 11வதாக மந்திர சாஸ்திரம். மந்திர சாஸ்திரம் என்றால் இந்து, சமஸ்கிருதம், மராத்தியில் சடங்குகள் மற்றும் தியானங்கள் என பல ஆன்மீக நடைமுறைகளின் அடைத்தளம். ஆயக்கலைகளில் 12வதாக சகுன சாஸ்திரம். சகுனங்களின் ஜோதிடம் அல்லது ஒரு கேள்வி எழுப்பப்படும் நேரத்தில் சுற்றுப்புறத்தில் ஏற்படும் மாற்றங்கள் ஒரு கணிப்பு செய்யப்பட வேண்டும். சகுனம் என்பது இயற்கையாகவும் திடீரெனவும் நடக்கும் சம்பவங்கள் அல்லது நிகழ்வுகள். ஆயக்கலைகளில் 13வதாக சிற்ப சாஸ்திரம். சிற்பங்கள் வடிவமைக்கும் அளவுகள், கலைகள் பற்றி படித்தலை சிற்ப சாஸ்திரம் என்கிறார்கள்.
மேலும் அடுத்தடுத்த பிரிவுகளை அடுத்து வரும் பதிவுகளில் காண்போம். RR BROTHERS சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செஞ்சிடுங்க. அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.